அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு உண்மையான முஸ்லிம், அல்லாஹுவுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளர், இந்த உலகத்தில் அவர் வாழும்போது ஒரு பயணியை போன்று வாழ்வார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதாவது இந்த உண்மையான இறை நம்பிக்கையாளர் இந்த உலகத்தில் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் இந்த உலகத்தில் மூழ்கிராம இந்த உலகத்தை விட்டு நம்ம எப்போ விடை பெற்று போவோம் அப்படிங்கிற அந்த தருணத்தை நோக்கியே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வார். நம்மளும் நம்மளை முஸ்லீம்கள் அப்படின்னும் இறை நம்பிக்கையாளர்கள் அப்படின்னும் அடையாளப்படுத்தி கொள்கிறோமே, நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிருக்கோம்? ஒரு பயணியை போல தான் உண்மையிலேயே இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோமா? விடை பெற்று செல்லக்கூடிய அந்த தருணத்தை நம்ம எதிர்நோக்கி காத்துட்ருக்கோமா? அப்படின்னா நம்மளுடைய மறுமை வாழ்வுக்காக நம்ம எதை தயார்படுத்தி வச்சுருக்கோம்? இந்த பூமியில் நான் வாழ்ந்து மரணிக்க போகிற தருணம் இதுதான் அப்படிங்கிறத என்னுடைய ரப்பு மறைமுகமாக வச்சுருக்கானே, அந்த மரணம் என்னுடைய விடைபெறும் தருணம் எப்போனாலும் எனக்கு ஏற்படலாம் அப்படின்ற போது அந்த தருணத்திற்காக நான் என்ன தயார்படுத்தி வச்சுருக்கேன்? மறுமையில் நான் போய் என் ரப்பு முன்னாடி எந்த கவலையும் இல்லாமல் நிற்கிறதுக்கு எந்த அமல்களை நான் தயார்படுத்தி வச்சுருக்கேன்? நம்மளுடைய அமல்கள் குறைவாக இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுச்சு அப்படின்னா, என்னுடைய அமல் என் ரப்பு முன்னாடி நான் போய் நிம்மதியாக நிற்கிறதுக்கு, மகிழ்ச்சியோடு நிற்கிறதுக்கு போதுமானதாக இல்லை அப்படின்னு நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா, இந்த ரமலானை விட நம்மளுடைய அமல்களை அதிகப்படுத்தி கொள்றதுக்கு வேறு நல்ல வாய்ப்பு இருக்காது. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை அமல்களை அதிகப்படுத்துறதுக்காக பயன்படுத்தி கொள்வோம். இந்த ரமலானை அடையும் வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். நம்ம ரப்பு அடுத்த ரமலானுக்கு நமக்கு வாய்ப்பளிப்பான் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியுமா? இப்போ நிச்சயமற்ற இந்த உலகத்தில் இந்த நொடி அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவோம் இன்ஷா அல்லாஹ். சுவனத்தில் இளைப்பாறுவோம் அப்படிங்கிற தலைப்பில் சுவனத்தில் நமக்காக அல்லாஹ் கொடுத்துருக்க இடத்தை திக்கர்களின் மூலமாக நல்ல நிழல் தரக்கூடிய, ஆறுதல் தரக்கூடிய கனி வகைகளை கொடுத்து நம்மளுடைய சோம்பலை களைப்பை போக்கக்கூடிய மரங்களை நம்மளால் நட முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம இந்த உன்னத கூலியை பெற்றுத்தரக்கூடிய எந்த திக்கரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புகாரியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நபிமொழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையானவன் எவரும் இல்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உண்டு, அவனுக்கே புகழனைத்தும், அவனே அனைத்து பொருள்களின் மீதும் ஆற்றல் உள்ளவன் அப்படிங்கிற திக்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தராங்க. இந்த திக்கருக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யார் ஒருவர் இந்த திக்கரை ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுகிறாரோ அவருக்கு பத்து அடிமைகளை உரிமை விட்டதுடைய நன்மை கிடைக்கும். அவருடைய பதிவேட்டில் நூறு நன்மைகள் எழுதப்படும். அவருடைய பதிவேட்டிலிருந்து நூறு தீமைகள் அழிக்கப்படும். அன்று மாலை வரை அவர் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெறுவார் அப்படின்னு இதுக்கான சிறப்பையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்போது பாருங்க, ஒரு அடிமையை விடுதலை செய்தாலே, முஸ்லிமான ஒரு அடிமையை விடுதலை செய்தால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு முஹ்மீனான ஒரு அடிமையை நீங்கள் விடுதலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த அடிமையுடைய ஒவ்வொரு உறுப்பிற்கு பகரமாக யார் அவரை விடுதலை செய்கிறாரோ அவருடைய ஒவ்வொரு உறுப்பையும் அல்லாஹ் நரகத்திலிருந்து பாதுகாக்கின்றான். சுபஹானல்லாஹ். ஒரு முஸ்லிமான அடிமையை விடுதலை செய்தால் அதுக்கு இவ்வளோ பெரிய கூலி அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா, இந்த ஒரு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிற இந்த ஒரு திக்ர் நமக்கு பத்து அடிமைகளை விடுதலை செய்ததற்கு, உரிமை விட்டதற்கான நன்மையை நமக்கு பெற்றுத்தருது. அடுத்து பாருங்க, நம்மளுடைய பதிவேட்டில் நூறு நன்மைகள் எழுதப்படுது. நாளை மறுமையில் அல்லாஹ் முன்னாடி நம்ம போய் நிற்கும்போது அல்லாஹ் ஒவ்வொரு அடியானுக்கும் அவனுடைய பதிவேட்டை அந்த அடியானுடைய கையிலே கொடுத்து சரிப்பாரு அப்படின்னு ஒரு வாய்ப்பை ஏற் ஏற்படுத்துவானே. அப்படி என்னுடைய கைகளில் என்னுடைய ஏடு வரும்போது அதை நன்மைகளால் நிரப்பி இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம் தானே. அப்போது அப்படி நம்மளுடைய நன்மை ஏட்டை நிரப்பக்கூடிய அளவு நன்மைகளை இந்த திக்கர் நமக்கு பெற்றுத்தருது. அதே போல் நம்மளுடைய ஏடை நம்ம கையில் கொடுத்து நம்ம ரப்பு சரிப்பாரு அப்படின்னு சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய தீமைகளை பார்த்து நம்ம வெட்கி தலை குனிவோமே. இந்த தப்பை நான் செஞ்சுருக்க கூடாதே, என் ரப்புக்கு இது தெரிஞ்சிருமே, நான் யாருக்கும் தெரியாதுன்னு மறைச்ச செஞ்ச தீமைகள் கூட இங்கே எழுதப்பட்டிருக்கே, இதெல்லாம் அழிஞ்சிருக்க கூடாதா, அகற்றப்பட்டிருக்க கூடாதா அப்படின்னு அந்த நேரத்தில் ஒவ்வொரு அடியானுடைய உள்ளமும் பரிதவிக்கும். ஆனால் பாருங்க, இந்த ஒரு திக்கருக்குரிய நன்மையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒவ்வொருவருடைய ஏட்டிலிருந்தும் இந்த திக்ரை ஓதக்கூடிய ஒவ்வொருவருடைய ஏட்டிலிருந்தும் நூறு தீமைகள் அழிக்கப்படுது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளோ கருணையாளனாக இருக்கான்னு பாருங்க. நம்ம எவ்வளோ மன்னிப்பு கேட்டும் இது அழிஞ்சிச்சா அழியலையா, என்னுடைய இறைவன் இந்த தீமையை மன்னிச்சானா இல்லையா அப்படிங்கிற ஏக்கத்தோடையே நம் எத்தனை நாட்களை நம்ம கழிச்சிருப்போம். இந்த ஒரு திக்கர் ஒரு நாள் நூறு முறை ஓதுவதால் நூறு தீமைகளை நமக்கு அழிக்குது. அடுத்து பாருங்க, இந்த திக்கர் நம்ம ஓதுறதால அன்னைக்கு மாலை வரைக்கும் ஷைத்தான் கிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பு பெறுறோம். ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம அல்லாஹ் கிட்ட தானே கேட்குறோம், யா அல்லாஹ் உன்னால் விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து என்ன பாதுகாத்து வை. நம்மளுடைய துவாக்கள்லேருந்து எல்லாத்துலேயுமே இதுதானே நம்ம பிரதான கோரிக்கையாக நம்ம ரப்பு கிட்ட வைக்கிறோம். யா அல்லாஹ் ஷைத்தான் கிட்ட இருந்து என்ன தூரமாக்கி வை, என்னை வழிகேட்டில் விட்டுறாத, நான் கண்ணிமைக்கும் நேரம் கூட என்னை ஏன் பொறுப்பில் விட்டு என்னை வழித்தவர வச்சிடாத ரப்பே அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட கையேந்திரோம் தானே. இந்த ஒரு திக்கர் நம்மளை மாலை வரைக்கும் ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பாக வச்சிருக்கோம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இறுதியாக இந்த நபிமொழியை முடிக்கும் போது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நாளைக்கு மறுமையில் இந்த திக்கரை ஓதிட்டு வந்த ஒரு மனிதரை விட வேற யாருமே அதிகமான நன்மைகளை கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. யாரை தவிரனா யார் இவரை விட அதிகம் செஞ்சாரோ, யார் இந்த திக்கரை இவரை விட அதிகப்படுத்தி செஞ்சாரோ, நூறுக்கும் அதிகமாக இதை தினம் தினம் ஓதி அதிகப்படுத்தி செஞ்சாரோ அவர் தான் இந்த மனிதரை விட அதிகமான நன்மைகளை கொண்டு வருவார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போது எண்ணற்ற நன்மைகளை, நூறு நன்மைகளை நமக்கு தர, நூறு தீமைகளை நம்மளை விட்டு போக்குற, மாலை வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற்றுத்தர, பத்து அடிமைகளை உரிமை விட்டதற்குரிய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் நம்மளும் தினசரி ஓதக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுறது நமக்கு மலப்பாக தெரியலாம். நூறு முறை ஓதுறதுனா எவ்வளோ நேரம் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. வேகமாக நம்ம ஓதுனோம் அப்படின்னா நூறு முறை அப்படிங்கிறது அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஓதி முடிச்சிடலாம். இல்லை நான் கொஞ்சம் நிதானமாக ஆழமாக உணர்ந்து நான் அல்லாஹ் கிட்ட இந்த திக்கரை செய்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகலாம். ஒரு நாளையில் எத்தனை மணி நேரம் நம்ம தேவையற்ற விஷயங்களுக்காக ஒதுக்குறோம் சொல்லுங்கள்? இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம எவ்வளவு நேரம் எதற்காக செலவு செஞ்சோம் அப்படிங்கிறத பட்டியலிட்டு பாருங்கள். அதில் தேவையில்லாத செயல்களுக்கு நம்ம எவ்வளவு நேரம் ஒதுக்கியிருப்போம். இப்போ நாளைக்கு மறுமையில் நம்மளுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய ஒரு அமலுக்காக இருபது நிமிஷம் செலவு செய்கிறது ஒன்றும் பெரிய குறையாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுறாது தானே.
அப்போது இந்த திக்ரை நம்ம மட்டும் செய்யாமல் நம்மளுடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து காலையில் ஃபஜருக்கு பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்து இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா இந்த நன்மையை நம்மளும் பெற்றுக்கலாம், நம்மளுடைய குடும்பத்தார்களையும் நம்ம பெற செய்யலாம். நாமும் சரி, நம்மளுடைய துணையும் சரி, நம்மளுடைய பிள்ளைகளும் சரி, இந்த திக்ரை ஓதுவதின் மூலமாக ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு பெற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யார் அல்லாஹுவை நினைவு கூறுகின்றாரோ அந்த மனிதனுக்கும், யார் அல்லாஹுவை நினைவு கூறவே இல்லையோ அந்த மனிதனுக்கும் உள்ள உதாரணம் என்ன தெரியுமா? உயிருள்ளவனுக்கும் உயிரற்றவனுக்கும் உள்ள உதாரணம் போன்றது. யார் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய நாவோடு இருக்காங்களோ அவங்க தான் அல்லாஹுடைய பார்வையில் உயிருள்ள மனிதர்கள். யார் அல்லாஹுவை நினைவு கூறுற வழக்கமே இல்லாமல் இருக்காங்களோ அவங்க அல்லாஹுடைய பார்வையில் இறந்து போன மனிதர்களாக இருக்காங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு நபிமொழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இறைவனை நினைவு கூறும் வீடு உயிருள்ள வீட்டிற்கு சமம், இறைவனை நினைவு கூறாத வீடு மரணித்த வீட்டிற்கு சமம். இப்போ நம்ம நம்மளுடைய வீடை அல்லாஹுடைய பார்வையில் எப்படி காட்ட போகிறோம்? உயிருள்ள மனிதர்கள் இருக்கிற வீடாக காட்ட போகிறோமா, இல்லை உயிரற்ற மனிதர்கள் வாழக்கூடிய வீடாக நம்மளுடைய ரப்புடைய பார்வையில் நம்ம காட்ட போகிறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இன்றைக்கி கற்றுக்கிட்ட இந்த திக்ரை வெறும் செய்தியாக மட்டும் கேட்டுட்டு கடந்துட்டு போயிடாமல் ஒரு நாளைக்கு பத்து நிமிடம் ஒதுக்கி இதை நூறு முறை ஓதக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.